நான் ஒரு நாள் கோயம்புத்தூர் போயிட்டுருக்கிறேன். ரொம்ப சோகமாக இருக்கிறேன். பயங்கர பிரச்சனை, என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. ஏன் கடவுள் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுத்தாருங்கிற அளவுக்கு கடவுள் மேலே நான் பயங்கர கோபத்தில் இருக்கேன். எவ்வளோதான் அடிப்ப நீ, எவ்வளோ பிரச்சனை, ஒரு பிரச்சனையை தீர்க்க போனால் புது பிரச்சனை அதிலிருந்து முளைக்குது. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். இதுக்கு மேலெலாம் தாங்க முடியாது, என் இடத்துல வேற ஒருத்தனாக இருந்தால் என்னைக்கோ தூக்கில் தொங்கியிருப்பான் அப்படிங்கிற அளவுக்கு விரக்திக்கு வந்துட்டேன். அப்போ என் கண்ணு முன்னாடி எனக்கு டிராஃபிக், எனக்கு முன்னாடி ஒரு கார் நிற்குது. அந்த காரில் எழுதியிருக்கு, அல்லாஹ் அனுமதித்த துன்பங்களே அல்லாமல் வேறொன்றும் உங்களுக்கு நேரிடாது அப்படின்னு எழுதியிருக்கு. எனக்கு ஆச்சரியம். கடவுள் மேலே இருந்த மொத்த கோபமும் போயிடுச்சு எனக்கு, அப்படியே பறந்து போச்சு. ஓ, இவ்வளோ ப்ரெஷரை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குதா, சரி நான் தாங்குறேன், இதை நான் ஃபேஸ் பண்ணுறேன், இதுக்கு அப்போ சொல்யூஷன் இருக்கு போல. நான் தாங்கலைன்னா அவன் எனக்கு கொடுத்துருக்கவே மாட்டான், நான் தாங்குறங்காட்டி தான் கொடுத்துருக்கான். எஸ் I am ready அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிட்டு அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 4 மாசத்துல அந்த பிரச்சனை முடிஞ்சது. நீங்கள் கடவுளை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்கன்னா இப்படி சொல்லிக் கொடுங்க, கடவுள் மேலே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக வரும்.